So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு GK எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு எங்க பார்த்தாலும் தமிழ் தமிழ் தமிழ், எல்லாருமே தமிழை பத்தி தான் பேசுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ தமிழ் எப்படி நல்ல மார்க், தமிழ் எப்படி நல்ல மார்க், தமிழ் எப்படி நல்ல மார்க். எனக்கு கேட்டால் தமிழை விட நீங்க GKல தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழை நீங்க ஆல்ரெடி படிச்சது தான் உங்க சிலபஸா எடுத்துட்டு, இப்போ நான் வந்துட்டு தமிழ்ல ஏ பி சின்னு நான் படிச்சிருக்கிறேன், 25 மார்க் 25 மார்க் 25 மார்க். இப்போ நீ ஏ இம்பார்ட்டன்ட் கம்மியா படிச்சுக்கோ, பியும் சியும் வந்துட்டு நீ ஆல்ரெடி படிச்சிருக்கீல்ல, நான் அதுல இருந்து அதிக கொஸ்டின் கேட்பேன், அப்ப நீ இன்னும் அதை வந்துட்டு டெப்தா படி, இன்னும் அதுக்கு வந்துட்டு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் படிச்சுக்கோன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. நீங்க தமிழை புதுசா படிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நம்ம பார்த்ததுதான். ஓகேங்களா? ஸோ அதுல எக்ஸ்ட்ரா நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ஆனா GKல வந்துட்டு அப்படி கிடையாது. ஏன்னா GK வந்துட்டு மார்க் அலோகேட் பண்ணிட்டாங்க, இந்த யூனிட்டுக்கு இவ்வளோ மார்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் முதல்ல இருந்தே சொல்லுவேன், GK வந்துட்டு போர்ஷன் கவர் பண்ணிட்டு போனீங்கனாலே நல்ல போஸ்டிங் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நல்ல போஸ்டிங் வேணும், இல்லை எனக்கு இதுவா அதுவா, இந்த என்ன சொல்றது 1-2 மார்க்ல பார்டர்ல நின்று ஃபெயில் ஆகுறது, இதெல்லாம் எங்க ஆகணும் இங்கதான். ஏன்னா நானே எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் 2019ல வந்துட்டு தமிழ்ல 99 மார்க். ஏன்னா நான் படிக்கிறப்போ இதே கதை தான், தமிழ் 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 முக்கியம் தமிழ் முக்கியம். GKவா, GKல வந்துட்டு பாலிட்டி ஹிஸ்டரி ஐஎன்எம் படிச்சா போதும், அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப நான் வந்துட்டு தமிழ்ல 99 மார்க், இந்த டைம் கூட 92 என்னமோ தான். ஆனா இதுல வந்துட்டு 99 மார்க். பட் அந்த ஒரு கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் புக் போனங்காட்டி எனக்கு தெரியல, அவ்வளோ எஃபர்ட் அங்கே போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, அந்த எஃபர்ட் போட்டதுக்கான மார்க் வந்துச்சு. வேலை கிடைச்சதா? இல்லை. ஏன்? ஏன்னா GK focus பண்ணல. எல்லாரும் ஒன்று சொன்னாங்க, அதை அப்படியே நம்பிட்டேன். என்னன்னா தமிழ்ல ஒரு 90 95 தான் சொன்னாங்க. 95 பாலிட்டி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் எல்லாத்தையும் டோட்டலாக சேர்த்து சேர்த்து போட்டுருங்க. மேக்ஸ்ல ஒரு 20 25ல 25க்கு ஒரு 20ன்னு போட்டிங்கன்னா 170 கிட்ட வந்துடும் பாஸ் அப்படின்னாங்க. ஓகே கரெக்டு. அங்கே போய் நான் மேக்ஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு வந்துட்டு பாலிட்டியும் நல்லா சொன்னதை கேட்டு கரெக்டாக அழகா படிச்சுட்டேன், தமிழும் அழகா படிச்சுட்டேன். ஸ்மால் யூனிட் இந்த சயின்ஸு ஜாகிரஃபி அந்த மாதிரி யூனிட் கவர் பண்ணுங்கிற ஐடியா எனக்கு இல்லை. ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் பாலிட்டி மட்டும் நல்லா படிச்சிருந்தேன். ஸோ அங்கே போய் மேக்ஸ் எனக்கு மறந்துருச்சு. ஓகேங்களா? ஆனால் பாலிட்டி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல கேட்ட எல்லா கொஸ்டினுமே நான் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். பட் மேக்ஸ் மறந்துருச்சு. ஜாகிரஃபி சயின்ஸ் சுத்தமாக ஐடியாவே இல்லை, எனக்கு எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ எல்லாமே தப்பு. அப்புறம் சொல்றது என்னன்னா, இந்த நீங்க 75 மார்க் 170 மார்க் 160 மார்க் எடுத்தா போதும், பேலன்ஸ் 40 கொஸ்டின் ஃப்ளூக்ல வரும், கண்டிப்பா வராது. நம்ம யோசிச்சு போட்டோம்னா 40ல 5-6 கொஸ்டின் நீங்க பொறுக்கி போட்டா கரெக்டா வரும். ஏன்னா நீங்க ஆன்சர் கீ செக் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும், அப்படியெல்லாம் வராது. ஓகேங்களா? நீங்க எல்லாமே பிபிபி எல்லாமே சிசிசின்னு போட்டா கூட ஒரு 5 மார்க் தான் வரும். ஓகேங்களா? அந்த 40க்கு 5 தான் வரும். ஸோ அப்படி இருக்கப்ப 40ல ஒரு 10 கொஸ்டின் அதுவே ஃப்ளூக்ல வரும். அப்ப 170 அப்படின்னு வரவே வராது. ஸோ அனுபவிச்சதுனால நான் சொல்றேன். அதனால எல்லா யூனிட்டுமே படிக்கணும். இப்போ நான் மேக்ஸ் மறந்தப்போ நான் சயின்ஸ் படிச்சிருந்தேன்னா எனக்கு வந்துட்டு வேலை கிடைச்சிருந்திருக்கும் அந்த வருஷமே. ஸோ அதோட இழப்பு எப்படின்னா, இப்போ வந்துட்டு வருஷம் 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 எக்ஸாம் நடக்குது. அப்போ 3 வருஷம் ஆச்சு. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருந்திருப்பேன். அந்த 3, அதாவது நான் இந்த சின்ன யூனிட் படிக்காததுக்காக நான் 3 வருஷம் வேலை இல்லாம கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறப்போ இந்த சின்ன யூனிட் நான் படிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிருந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ சொல்றேன், GK எப்படி படிக்கணும்னு கேட்டா எல்லா யூனிட்டையும் படிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். மேம் சயின்ஸ் 5 கொஸ்டின் தான் கேட்குறாங்க, அது எதுல இருந்து கேட்பாங்க? அதுல கரண்ட் அஃபேர்ஸோட சேர்த்து 5 கொஸ்டின். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் நான் ஃபோக்கஸ் பண்ணி 1-2 மார்க் எடுத்துடுறேன், சயின்ஸ்ல 2-3 மார்க் விட்டுறேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற யூனிட்ல இருந்து அவுட் ஆஃப் புக் போச்சோ, உங்களுக்கு மறந்துச்சோ, கேர்லெஸ் மிஸ்டேக் ஆச்சுனாலோ அந்த சயின்ஸ் தானே ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்டாவது எதுல இருந்து எவ்வளவு கொஸ்டின் கேட்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இப்ப வந்துட்டு தெளிவா கொடுத்துட்டாங்க, உனக்கு 5 மார்க் வேணும்னா நீ சயின்ஸ் படிச்சுதான் ஆகணும். நீங்க சயின்ஸ் படிச்சுட்டு போறீங்களா, கம்பல்சரி உங்களுக்கு நீங்க 170க்கு தான் ப்ரிப்பேரே பண்ணிருக்கீங்க. நல்லா கவனிச்சுக்கணும். நீங்க சயின்ஸ் படிக்கல, 70 மார்க் நான் என்னால எடுத்துட முடியும், 70 மார்க்குக்கு நான் படிச்சிருக்கேன், அப்ப நான் GK 70க்கு 75, 75க்கு 70 எடுத்துருவேன்னா சத்தியமா முடியாது. நான் போர்ஷன் கவர் பண்ணிட்டு தான் போனேன். ஆனா நான் இதுல எக்ஸாம் வந்து 65 கொஸ்டின் தான் எனக்கு கரெக்ட். ஏன் எனக்கு எடுக்க முடியல? அவுட் ஆஃப் புக் போகும், கேர்லெஸ் மிஸ்டேக் ஆகும், எல்லாமே ஆகும். போர்ஷன் கவர் பண்ணியே 10 கொஸ்டின் தெரியல. அப்போ போர்ஷனே கவர் பண்ணாம போனா எவ்வளவு கொஸ்டின் கம்மியாகும்? அப்ப நம்ம எவ்வளவு ரேங்க்ல பின்னாடி போவோம்? ஸோ நம்ம இதுல அழுத்தி சொல்றது என்னன்னா, எந்த யூனிட்டையும் விட்டுறாதீங்க. எந்த யூனிட்டுமே சிங்கிள் யூனிட் சயின்ஸ்ல இருந்து ஜியாகிரபி வரைக்கும் எதையுமே விட்டுறாதீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு எப்படி படிக்கலாம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா யூனிட் 1 to 6 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுல யூனிட் 1க்கு 5 கொஸ்டின் சயின்ஸு, யூனிட் 2க்கு ஜியாகிரபிக்கு 5 கொஸ்டின், யூனிட் 3 ஹிஸ்ட்ரி INM 10 question, unit 4 வந்துட்டு polity 5 question, unit 5 economy Tamil Nadu development பத்தி கொடுத்துருந்துருப்பாங்க, அதுக்கு ஒரு 20 கொஸ்டின், யூனிட் 6 வந்துட்டு தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பாலிட்டி, தமிழ்நாட்டோட என்ன சொல்ற தமிழ்நாட்டு ரிலேட்டடான அரசியல் வரலாறு பண்பாடு அதெல்லாம் வந்துட்டு யூனிட் 6 கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, இப்போ மேடம் தான் சொல்லிட்டாங்க எல்லா யூனிட்டுமே படிக்கணுமே, சரி ஓகே லைனா ஒரு ஒரு யூனிட் அப்படி கிடையாது. எது இம்பார்ட்டண்ட்டோ அதை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. ஏன்னா அதை முதல் முடிக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் முடிக்கிறப்ப உங்களுக்கு அதிகமா இம்பார்ட்டண்ட்டான யூனிட்டை ரிவிஷன் பண்றதுக்கு டைம் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா ப்ரையாரிட்டைஸ் பண்ணி தான் படிக்கணும். இப்போ நம்மளோட யூனிட் இருக்கு இல்லையா, யூனிட் 1 to 6, அதை அப்படியே தலைகீழா படிக்கணும் நம்ம. அதாவது யூனிட் 1 2 4 5 6, 5 6க்கு நம்மளுக்கு எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க? 40 கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப நம்ம அதை போய் கடைசியா படிக்கலாமா? கடைசியா டைம் இல்லாதப்போ டென்ஷனோட படிக்க முடியுமா? அந்த டைம்ல ஆல்ரெடி படிச்சது பெண்டிங் வச்சிருப்போம், அப்ப படிக்க கூடாது. யூனிட் 5 6 படிச்சீங்கன்னா 40 கொஸ்டின், அப்ப அதை தான் முதல் படிக்கணும். அதுக்கு அடுத்தது அதிகமா அதிகமா கொஸ்டின் கேட்கிற பார்ட் எது?
பாலிட்டி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அதிகமாக கொஸ்டின் கேட்கறது INM, history, அதுக்கு அடுத்தது ஜியாகிரபி, அடுத்தது சயின்ஸ். ஓகேங்களா? அப்போ அந்த ப்ரையாரிட்டியில தான் நம்ம படிக்கணும். இப்போ நீங்க சிலபஸ் பாத்தீங்கன்னா இப்படியே தலைகீழா கொடுத்துருப்பாங்க. சயின்ஸ், ஜியாகிரபி கொடுத்துருக்காங்களா? சயின்ஸ், ஜியாகிரபி, ஹிஸ்டரி, பாலிட்டி அப்படியே மார்க் ஏறிட்டே போகும் பாருங்க. நீங்க இதை அப்படியே ஆப்போசிட்டா படிக்கணும். யூனிட் 6, 5, 4, 3, 2, 1 இப்படி தலைகீழா நம்ம படிக்கணும். ஓகேங்களா? ஸோ ப்ரையாரிட்டைஸ் பார்த்தோம்னா மார்க் வைஸ் ப்ரையாரிட்டி பண்ணி தான் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அது முதல் விஷயம். படிக்கிற ஆர்டர் தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது டெய்லி வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ப்ரையாரிட்டி வைஸ் என்ன பண்றது, ஒரு வாரத்துக்கு யூனிட் 5, ஒரு வாரத்துக்கு யூனிட் 6, அடுத்தது பாலிட்டி, INM, history, geography அப்படியே சும்மா படிச்சுட்டு போகக்கூடாது. ஓகேங்களா? யூனிட் 5 அதை எடுத்து திருப்பியும் பிரிக்கணும். ஓகேங்களா? யூனிட் 5 20 கொஸ்டின், யூனிட் 5 என் கண்ணுக்கு படுற எல்லா கொஸ்டினும் நான் படிச்சுட்டேன், எல்லா லெசனும் படிச்சுட்டேன் அப்படி கிடையாது. இந்தியன் எக்கானமி முடிச்சுட்டேன் அப்படி கிடையாது. அந்த யூனிட் 5 பிரிக்கணும். பிரிச்சிங்கன்னா எக்கனாமில என்னென்ன லெசன், 10thல என்ன, 11thல என்ன அப்படின்னு பிரிச்சு பார்த்தாதான் அந்த யூனிட் 5 படிக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படிங்கிறதுக்கான அப்ராக்சிமேட்டா ஒரு டைம் தெரியும். ஓகேங்களா? ஒருவேளை அது 2 வாரம் ஆகலாம், இல்ல ஒரு வாரத்திலேயே முடிக்கலாம். அந்த லெசன் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த யூனிட் 5 சிலபஸ்ல எங்க இருக்குன்னு பார்த்துட்டு, சிலபஸ் கொடுத்துருக்கேன்னா ஸோ அந்த சிலபஸ்ல எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதை லெசனை பிரிக்கணும். அந்த யூனிட் 5க்கு என்னென்ன லெசன் அப்படிங்கிறத பிரிக்கணும். பிரிச்சுட்டு அந்த லெசன் எடுத்து பார்க்கணும். இது 11thல இருந்து கேட்டிருக்காங்க, இப்போ ஒரு நிறைய பேஜஸ் இருக்கு, படிக்க டைம் ஆகும், ஒரு நாள் ஆகும், முழுசா ஒரு நாள் ஆகும், இல்லை 1.5 நாள் ஆகும். அப்ப இது வந்துட்டு 10thல இருக்க லெசன் தான், இது டக்குன்னு படிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ மண்டே டு சாட்டர்டே என்ன படிக்கணும், மண்டே டு சண்டே என்ன படிக்கணும். அப்போ எனக்கு ஒரு 15 லெசன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. யூனிட் 5க்கு நீங்க 15 லெசன் படிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன லெசனா ஒரு நாளைக்கு 2, மண்டே ஒரு 2 லெசன் சின்ன லெசன் படிக்கிறேன், டியூஸ்டே ஒரு பெரிய லெசன் படிக்கிறேன், அந்த மாதிரி டு do list போட்டுக்கணும், நீங்களே போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த எந்தெந்த லெசன் என்னன்னைக்கு நான் படிக்கிறேன் அப்படிங்கிற டு do list கண்டிப்பா இருக்கணும். மண்டே என்ன படிக்கிறேன், டியூஸ்டே என்ன படிக்கிறேன், வெட்னஸ்டே என்ன படிக்கிறேன், ஒரு வீக்னா அந்த வீக்கான பிளானர் கண்டிப்பா இருக்கணும். பிளானர் இல்லைன்னா என்ன ஆகும்? ஏன்னா அப்படியே படிக்க கூடாதா அப்படின்னா அப்படியே படிக்கலாம். நீங்க ஒண்ணு லெசன்ஸை மிஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா வந்துட்டு நைட்டு தூங்குறப்போ நான் எல்லாமே படிச்ச மாதிரி இருக்கு, ஆனா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, ரொம்ப நேரம் 8 மணி நேரமா படிச்சேன் ஆனா என்னதான் படிச்சேனே தெரியல அப்படின்னு தோணும். ஓகேங்களா? இதுவே ஒரு நாளைக்கு 2 லெசன் போட்டு ஒரு லெசன் எடுத்து படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும், உங்களாலேயே புரிஞ்சுக்கும், உங்க கெப்பாசிட்டி என்னன்னு புரியும். ஒரு லெசனுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, இல்ல ஒரு நாளைக்கு நம்மளால எவ்வளவு லெசன் நம்மளால தெளிவா படிக்க முடியுது அப்படின்னு தோணும். சிலர்னால நிறைய கூட படிக்க முடியல, அப்ப தோணும் இவ்வளவு நாள் அப்ப சும்மா பெரட்டிட்டே இருந்திருக்கும் போல. ப்ராப்பர் அக்கௌண்டபிலிட்டி இதுதான், இன்னைக்கு இதுதான் கணக்கு அப்படின்னா இதை முடிச்சிடணும் அப்படின்னு வச்சா நம்மளால முடிக்க முடியுது அப்படின்னு தோணும். ஓகேங்களா? இப்படி பண்ணீங்கன்னா தான் நம்ம நல்லா படிச்சிருக்கோம், ஒரு நாள்ல நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணிருக்கோம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ டு do list போட்டுக்கோங்க. போட்டு இன்னைக்கு 2 லெசன் படிக்கிறேன்னா படிச்சுட்டு டிக் பண்ணணும், அதை முடிச்சுட்டு தான் படுக்கணும். அப்பதான் அந்த கில்ட் ஆகும், நம்ம அடுத்த நாள் வந்துட்டு திருப்பி அதை முடிக்காம படுக்க மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டு do list போட்டு படிங்க. ஒரு ஒரு லெசனையும் டெப்த்தாக பிரிச்சு படிங்க. சிலபஸை பாருங்க. சிலபஸ் பார்த்து நான் சொல்றேன் எல்லாரும் சொல்றாங்கிறது இல்லாம சிலபஸை பார்த்து அந்த லெசன் தான் உண்மையாலுமே கவர் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து அந்த எந்தெந்த லெசன் அந்த சிலபஸ் கவர் ஆகுதோ அதை மட்டும் படிங்க. சும்மா எக்கனாமிங்கிறதுக்காக 11thல இருக்க எல்லா லெசன், 12thல இருக்க எல்லா லெசன் அப்படி படிக்கக்கூடாது. சிலபஸ்ல எது கவர் ஆகுதுன்னு பார்த்து படிங்க. ஓகேங்களா? அடுத்தது டெஸ்ட். கண்டிப்பா வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் போடுங்க. இல்ல சிலர் வந்துட்டு 3 days once, 4 days once கூட போடுறீங்க. குறிப்பிட்ட போர்ஷன் முடிச்சோடனே டெஸ்ட் ஒரு ஒரு மாதிரி போடுவீங்க. ஸோ என்ன போட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு OMR sheet டச்ல வச்சுக்கோங்க. OMR ஏன்னா நல்லா படிச்சுட்டு போய் OMR sheet மிஸ்டேக்னால ஒரு ரெஜிஸ்டர் நம்பரை தப்பா எழுதி டாப் டு பாட்டம் அந்த 200 கொஸ்டினே வேஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா அடிக்கடி வாரத்துல ஒரு நாளோ 2 நாளைக்கு ஒரு நாளோ OMR sheet practice பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு லெசனும் முடிக்கிறீங்க அப்படின்னா நிறைய ஆன்லைன் டெஸ்ட் இருக்கு. நம்ம பேட்ச்லேயே நம்ம டெய்லி குவிஸ் கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டோ ஏதாவது ஒரு கொஸ்டினை பார்த்துட்டோ இல்லை previous year question paper எடுக்க வேணாம், அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை எடுத்தீங்கன்னா நான் என்ன இன்னைக்கு ஒரு லெசன் இந்திய பொருளாதாரம் படிக்கிறேன் அப்படின்னா அதுல கொஸ்டின் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 10 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வாசிச்சிருப்பீங்க. அதுக்கு நீங்க 2 லெசன் எக்ஸ்ட்ரா படிச்சுட்டே போயிடலாம். ஸோ அதை சர்ச் பண்ணாதீங்க. ஆன்லைன் டெஸ்ட்டோ அந்த லெசனுக்குன்னு பர்டிகுலரா டெஸ்ட் எல்லாம் நிறைய வெப்சைட்ல ஃப்ரீயாவே இருக்கு, அதெல்லாம் போட்டு பாருங்க. ஒரு ஒரு லெசனும் முடிச்சோடனே டெஸ்ட் போட்டு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அதுவே நமக்கு ஒரு ரிவிஷனா இருக்கும். அடுத்தது 2 வீக்ல இப்போ ஒரு யூனிட் 5 முடிக்கிறோம் அப்படின்னா தேர்ட் வீக் என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணணும். ஓகே, 2 வீக்ல யூனிட் 5 முடிச்சாச்சு, அடுத்த வீக்ல யூனிட் 6, அடுத்த வீக்ல வந்துட்டு யூனிட் 5 அழகா முடிச்சிட்டேன், 2 மாசத்துல முடிச்சிட்டேன், 3வது மாசம் எடுத்து பாக்குறேன், அவ்வளவுதான், இனி இன்னும் 3 மாசம் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு நினைப்போம். எடுத்து பார்த்தா ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது. ஸோ நடுவில் நடுவில் ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு யூனிட் முடிச்சோடனே ரிவிஷன், இல்ல பாதி யூனிட் முடிச்சோடனே ரிவிஷன், உங்க கம்ஃபர்டபுள் தகுந்த மாதிரி ரிவிஷன் பண்ணுங்க. நானும் வந்துட்டு வேர் டு ஸ்டடி லிஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னா கொடுக்குறேன். அந்த லெசன் லிஸ்ட்டை கூட ரஃப் நோட்ல நோட் பண்ணிட்டு ஒரு ஒரு யூனிட்டா முடிக்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.